ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து குளவி வந்து அடிக்கடி வந்து வருது, குளவி வந்து கூடு கட்டுது அப்படின்னா அதுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள்னு சொல்லி தான் நம்ம அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த குளவி பற்றின பதிவை தான் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். குளவினாலே வந்து விஷத்தன்மை கொண்டது தான். அது வந்து கடிச்சிது அப்படின்னா கடித்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கையில் வந்து ஒரு வீக்கம் வரும். அது வந்து விஷத்தன்மை தான். ஆனால் வந்து உயிருக்கு வந்து எந்த ஆபத்தும் வந்து இருக்காது. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் வந்து இந்த குளவி வந்து அடிக்கடி வந்து நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அதுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் இருந்தாங்கனாலோ இல்லை நம்ம இஷ்ட தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டில் இருந்தாங்கனாலோ தான் இந்த குளவிகள் வந்து அடிக்கடி வந்து வீட்டுக்கு வந்து வருமாங்க. அதே மாதிரி இந்த குடும்பத்தில் வந்து ஏதாவது வந்து ஒரு நற்செய்தி நடக்க போகுது, இல்லை வந்து அந்த குடும்பம் வந்து இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு இனி வந்து மிகவும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு வந்து போக போகிறாங்க. செல்வ செழிப்பில் வந்து எந்த குறைவும் இருக்காது. அதே மாதிரி தொழில் தொடங்கினாலும் வந்து அதில் வந்து அதிகமான முன்னேற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் அடகுல இருக்கிற அந்த நகைகளை வந்து நீங்கள் வந்து மீட்டெடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்காகத்தான் இந்த குளவிகள் வந்து கூடு கட்டுறதும் சரி, வீட்டுக்கு வந்து அடிக்கடி வந்து வருதும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த குளவிகள் கூடு கட்டுறதை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த குளவிகள் வந்து கூடு கட்டுறது வந்து ஒருத்தரோட கால் அடி அந்த கால் படாத அந்த மண் எடுத்து தான் வந்து அது வந்து கூடு கட்டுமா. அது வந்து எங்கே தான் நம்ம வந்து சும்மா நம்ம பார்த்துட்டே தான் இருந்தாலுமே அது வந்து நம்ம நடந்து போகிற இடத்துலேருந்து தான் எடுக்கிறதா மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அது எடுக்கிற மண்ணில் வந்து நம்ம காலடி எதுவுமே வந்து பட்டிருக்காது. அந்த மாதிரி மண்ணை தான் தேர்ந்தெடுத்து வந்து அது வந்து கூடு கட்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்புறம் வந்து இந்த புதுசாக கல்யாணமானவங்க அவங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து இந்த குளவிகள் வந்து கூடு கட்டுறதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது வந்து அந்த வீட்டுக்கு வந்து புதிதாக வந்து ஒரு குழந்தை வந்து வரப்போகுது, அவங்க வந்து குழந்தை பேர் வந்து பெற போகிறாங்கங்கிறத வந்து காட்டுறதுக்காகத்தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த குளவிகள் வந்து கூடு கட்டுறது, குளவிகள் வந்து அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குமா. அந்த குளவி வந்து கூடு கட்டி முடித்து உங்களுக்கு வந்து அந்த நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டு அது கூடு கட்டி முடிச்சுட்டு கொஞ்ச நாளையில அப்புறம் போயிடும். அந்த கூடு மட்டும் அப்படியே இருக்கும். அந்த கூடை எடுத்து நீங்கள் வந்து திருநீரில் வந்து கலந்து நெத்தியில் வந்து பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடம்பு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற எந்த விதமான நோயாக இருந்தாலும் குணமாகும். அது வந்து நல்ல ஒரு அருமருந்து அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நீங்கள் வந்து வேணால் வந்து உங்கள் உடல்நிலை சரியில்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறமா வந்து இந்த குளவிகள் வந்து கூடு கட்டுற அந்த மண்ணோட கலரை வச்சு அந்த பிறக்க போகிற குழந்தை கூட ஆணா பெண்ணாங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுமா. அது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூடு வந்து சிவப்பு நிறம், அந்த செம்மண் கலர் உங்களுக்கு வந்து தெரியும். அந்த நிறத்தில் வந்து அந்த கூடு இருந்துச்சு அப்படின்னா பிறக்க போகிற குழந்தை வந்து ஆண் குழந்தை அப்படின்னும், அந்த மண் கலர் வந்து நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய மண் மாதிரி அந்த கலர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிறக்க போகிற குழந்தை வந்து பெண் குழந்தை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால வந்து இது வந்து உண்மையான விஷயம். நீங்கள் வந்து இதை வந்து வேணால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக 100% வந்து உண்மையான விஷயந்தான். அதுக்கப்புறமா இந்த குளவிகள் வர்றது வந்து எந்த விதமான கெட்ட, அந்த குளவிகள் வந்து ஒரு விஷத்தன்மை வாய்ந்ததே தவிர அது வீட்டுக்கு வர்றது வந்து எந்த விதமான கெட்ட சக்தியுமே கிடையாதாங்க. அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் இந்த குளவிகள் வந்து வருமா. இந்த குளவிகள் வந்து மகாலட்சுமியோட அம்சம்னு கூட வந்து சொல்கிறாங்களாம். இது வந்து செல்வங்கள் அதிகமாக வரப்போவதையும் நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு உங்கள் வாழ்க்கை வந்து மாறப்போகிறதையும் காட்டுவதற்காகத்தான் இந்த குளவிகள் வந்து அடிக்கடி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வர்றது, கூடு கட்டுறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து உண்மையான விஷயம். உங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி இருக்குதான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.